Bakthiglitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய குரு பகவான் மே மாதம்தான் மிதுன ராசிக்குள்ள வந்தார். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, இப்ப அதிசாரமாக வருகிற சரியாக அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகராசிக்குள்ள நுழைகிறார். அப்ப கடகராசிக்குள்ள அவர் நுழைவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்பட போகுதுங்கிறத தெளிவா பார்க்க போறோம். கடகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து அதிசாரமாக உள்ளே நுழைகிறார். எதுக்குள்ள நுழைகிறாருங்க? உங்க ராசிக்குள்ளதான் நுழைகிறார். அப்ப கடகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய நம்பிக்கை என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கை உயிர்ப்பிக்க வருகிறார். இவ்வளவு நாட்களாக மனசு மூஞ்சல் அடிச்சு உயிர் இருக்கா இல்லையான்னு டாக்டரை வச்சு செக் பண்ற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு கஷ்டங்கள். வெறும் நடைபணமாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்கிற வார்த்தையை நம்மளுடைய கடகராசி அன்பு நேயர்கள், அதே போல நண்பர்கள்லாம் நிறைய பேர் சொல்லிட்டீங்க. எங்க வெறும் உடல் தாங்க இருக்கு, மனசு இல்லைங்க. மனசு எங்க என்னுடைய வாழ்க்கையில நிறைய வித வாழ்க்கையில நான் பட்ட கஷ்டம், நான் பட்ட துன்பத்தை பார்த்து நான் இருக்கனா இல்லையான்னு எனக்கே தெரியலங்க, அப்படித்தான் வாழ்ந்துருக்கேன் அப்படின்ட்டு வருத்தப்படுகின்ற, கவலைப்படுகின்ற என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளான கடகராசி அன்பர்களுக்கு உறுதியாக குரு பகவானுடைய ஒரு அற்புதமான செயல்பாடு அதிசாரம் மூலமாக நீங்கள் மீண்டும் உயிர்ப்பித்து வெற்றியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாற்பத்தெட்டு நாட்கள் உங்கள் கையில் இருக்கிறது. அற்புதமான நாட்கள். கிட்டத்தட்ட இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதத்தின் முதல் வாரம் வரையும் உங்க கையில இருக்குங்க அந்த உலகம், உங்க கையில இருக்குங்க ஒரு இயக்கம். நீங்க அதை சரியான முறையில சரியான செயல்பாடுகளை கரெக்டா இயக்குனீங்கன்னா வெற்றி தான். என்னென்ன விஷயங்கள்ல ஃபர்ஸ்ட் வெற்றிங்கிறத காண்போம், அதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள்ல கவனங்கிறதையும் சொல்லுவோம். மொதல் ஒரு விஷயம், நம்மளுடைய கடகராசி என்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மனசை ஒருநிலைப்படுத்த முடியும். இவ்வளவு நாட்களாக மனசு விட்டு பேச முடியாம தவிச்ச உங்களுக்கு மனம் விட்டு பேசக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல உறவுகள் கிடைக்கும், நல்ல நட்பு கிடைக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான பாக்கியம் உண்டு. உங்களுடைய குலதெய்வத்தின் அருள் இனிமே கிடைக்கும். குலதெய்வம் தெரியல, குலதெய்வம் தெரியல தெரியல சொல்லி நீங்க ஆட்டோமேட்டிக்கா டிஸ்டர்ப் ஆறீங்க. அல்லது குலதெய்வம் தெரியும், குலதெய்வத்தை கட்டி போட்டாங்க, குலதெய்வத்தை லாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு டிஸ்டர்ப் ஆறீங்கன்னா வேற ஒண்ணுமே கிடையாது. குலதெய்வம் தெரிந்த நம்மளுடைய அன்பு கடகராசினியர்கள் இந்த குரு பகவானுடைய நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்கின்ற காலகட்டங்கள்ல உறுதியாக உங்களுடைய குலதெய்வ கோயில்ல போய் மனசார ஒரு ஒரு அரை மணி நேரம் குலதெய்வத்தை வேண்டிட்டு உங்க குலதெய்வத்துல வந்து தலை விருட்சம்னு சொல்லி கட்டாயமா இருக்கும். அந்த தலை விருட்சத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து உங்களுடைய முழு வேண்டுதலையும் மறுபடியும் வச்சுட்டு ஒரு நல்லெண்ணெய் ஒரு அஞ்சு லிட்டர் can வாங்கி நீங்க கொடுத்துட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அற்புதமான விஷயங்கள், அவ்வளவு ஒரு நல்ல நல்ல மாற்றங்களை நீங்க உறுதியா சந்திக்க வாய்ப்புகள் உள்ளது. அதே போல நம்முடைய கடகராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா மெயினா நண்பர்கள் மூலமாக நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிட்டேன், இல்லை என் நண்பன்கிட்ட பணம் கொடுத்து வச்சேன், என் நண்பர் கொடுத்த பணத்தை தரமாட்டேங்காரு, என்னை ஏமாத்திட்டாரு, அவர் கையில பணம் இருக்கு, கொடுக்க நினைச்சா கொடுக்கலாம், எனக்கு கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியோட நீங்க பாக்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த குரு பகவானுடைய பரிபூர்ண அருள் மூலமாக உங்களுடைய நண்பர் தன்னுடைய தவறை உணர்ந்து கொடுப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். அதே போல கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப பலப்படும். நல்ல ஒற்றுமையா இருப்பீங்க. பிரியணும்னு நினைச்ச முடிச்சு உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை டைவர்ஸ் வரையும் போய் அப்ளை பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல. அதாவது அப்ளை பண்ணவங்களுக்கு தான் இது, அப்ளை பண்ணாதவங்களுக்கு கிடையாது. நான் சொல்றது அதான் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே எல்லா விஷயமும் நடந்துராது, எல்லாருக்குமே எல்லா விஷயம் கிடைச்சிடாது. ஸோ சில நம்மளுடைய கடகராசி என்பர்களை திருமண வாழ்க்கையில பல கஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்க, சட்டப்படி பிரிஞ்சிடலாம்னு நினைச்ச கடகராசி என்பர்களாக நீங்கள் இருந்தால் உறுதியாக நீங்கள் விருப்பப்பட்டு மீண்டும் இணைய வேண்டும் என நினைச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா உங்களுடைய விருப்பம் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம், அற்புதமான செயல்பாடுகள் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்க போகிறார். மேலும் உங்களுடைய அப்பாவுடைய அன்பான பாசம், அன்பான செயல்பாடு, அப்பா வழி சொத்து, அப்பா மூலமாக பதவி உயர்வு, உங்க அப்பா வேலை உங்களுக்கு கிடைப்பது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா பேசவே மாட்டேங்கிறார் எங்க அப்பா, எங்க அப்பா ஒரு வார்த்தை பேசினா போதும் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், நான் இன்னும் ஆஹ் மனசுக்குள்ள ஃபீல் பண்ணியிருக்கேன், எங்க அப்பா என்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கிற கடகராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்க அப்பாவுடைய முழு அன்பும் பாசமும் புரிதலும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது எந்த மாற்றமும் கிடையாது. கவலையே படத்த உங்களுடைய கிரக நிலைகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான சூழ்நிலையை கொடுக்குது.
அப்ப நீங்க இதை அற்புதமா எடுத்துக்கிட்டு மீண்டும் உயிர்ப்பித்தேன் என்ற வார்த்தையை நீங்க பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் நல்லா இருக்கு. நான் மீண்டும் உயிர்ப்பிக்க நினைக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் வேணும், நான் மீண்டும் உயிர்ப்பிக்க நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க என்ன பண்றீங்கன்னா, என்னுடைய அன்பு கடகராசி சகோதர சகோதரிகள், அன்பு நேயர்கள் கீழே வந்து கமெண்ட்ஸ்ல கொடுக்கணும். குரு பகவானே நான் மீண்டும் இந்த விஷயத்துக்காக உயிர்ப்பிக்க நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுங்க. நான் இங்கேருந்து உங்களுக்கு நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும்னு ஆசீர்வாதம் பண்றேன். கண்டிப்பா கமெண்ட்ஸ் கொடுப்பேன். ஓகேவா? நீங்க நம்மளுடைய சேனல்ல கமெண்ட்ஸ் கொடுங்க. கொடுத்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்ல எஸ்எம்எஸ் போடுங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற நானும் உறுதியாக உங்களுக்கு வழிபாடு செய்கிறேன். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தெட்டு நாட்கள்ல நீங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, புதிதாக வீடு கட்டுவதாக இருந்தால், புதிய முயற்சிகள் எடுப்பதாக இருந்தால் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே போல் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது தாக்கங்கள் இருந்தால் அதில் கவனம் செலுத்தணும். அல்லது அம்மாவுக்கும் உங்களுக்கு சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருக்குன்னா அதை புரிதலுடன் ஏற்றுக்கொண்டு அவங்கள்ட்ட அன்பு காட்டணும். முடிஞ்ச அளவு அம்மாட்டையோ அப்பாட்டையோ கடகராசி என்பவர்கள் விவாதங்கள் பண்ணுவதை தவிர்க்க வேண்டும். ஸோ இதில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஏதாவது கடன் வாங்கு, அதை வாங்கு, இதை வாங்கு, ஆஃபர் வாங்குனீங்கன்னா கையெடுத்து கும்பிட்டு போயிட்டு வா, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தைகள்ல இது மிகப்பெரிய முக்கியமான வார்த்தை. இதை பயன்படுத்தினீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு சிறப்பான செயல்பாடுகள், மகிழ்ச்சியான செயல்பாடுகள் குரு பகவான் கொடுப்பார். இந்த குறிப்பிட்ட நாற்பத்தெட்டு நாட்கள்ல நம்மளுடைய கடகராசி என்பர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காமாட்சி அம்மனை வழிபாடு செய்யும் பட்சத்தில் வாழ்க்கையில் ஏற்றம், வாழ்க்கையில் முன்னேற்றம், ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு எதிர்காலம் என்பதை நீங்கள் உறுதியாக உணர்வீர்கள் என்பது ரியாலிட்டி. ஜோதிட ரீதியாக, கோச்சார கிரக ரீதியாக உறுதியாக சொல்ல முடியும். தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பொது பலன்களை. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு. நீங்க பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் இப்படிங்கிற டீட்டெயில்ஸை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமா நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியும். உங்க மனசுல நிறைய கேள்வி இருக்கலாம். இது நடக்குமா, அது நடக்குமா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஸோ இதுல கடன் பிரச்சனை வந்து வெளியே வந்துருவனா, குடும்பம் ஒற்றுமையாயிருமா, இப்படி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுடைய கேள்விகள் இருக்குன்னா உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் மொத்தமா எழுதி வச்சுட்டு நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு உங்களுடைய மனசுல என்னென்ன கேள்வி இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்க விடையை தெரிஞ்ச பிறகுதான் வச்சு ஜா ஜாதகம் சொன்ன பிறகுதான் வைப்பேன். ஓகேவா? ஆனா என்னன்னா கேள்விகளை தயவு செய்து ஜாதகம் பார்க்க வர அன்பு நேயர்கள் என்ன பண்ணுங்க, கேள்விகளை எழுதி வச்சுட்டு கேள்விகள். ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா நம்மகிட்ட, ஐயா நான் ஜாதகம் பார்க்கணும்னு வந்தேன், உங்களோட கேள்வி நிறைய கேட்க நினைச்சேன், ஆனா நீங்க பட பட படன்னு ஜாதகத்தை நிறைய சொன்னதுல எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, ஆனா என்னோட கேள்விகள் நான் என்ன கேட்க நினைச்சேனே மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுக்கு திருப்தி, அதாவது மா ஜோதிட ரீதியாக கிரக ரீதியாக உங்களுடைய மன திருப்தி அடைய வேண்டியது, மன திருப்தி அடைய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை.
அதை தாண்டி உங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்து உங்களை மன மகிழ்ச்சி ஆளக்கூடிய வைக்க வேண்டிய சூழ்நிலை என்கிட்ட என்னுடைய கடமையாக இருக்கு. ஸோ அதனால கேள்விகள் எழுதி வச்சுட்டு நீங்கள் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க கம்பெனிலேருந்து. அதுக்கப்புறம் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணுறீங்க, வெளிநாட்டிலேருந்து எஸ்எம்எஸ் பண்ணுறீங்கன்னா தயவு செய்து எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க, தற்போது நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பொதுவாக அனு அனுப்பிவிட்றீங்க. நம்ம டைம் இங்கே ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துறாங்க. ஸோ நம்ம கொடுக்குற இந்திய டைமாக இருக்கும், உங்களுக்கு அங்கே உள்ள டைம் வேற வேறையாக இருக்கும். ஸோ இதில் நிறைய குழப்பங்கள் வருது. ஸோ முடிஞ்சளவு நம்முடைய வெளிநாட்டு நேயர்கள் உங்களுடைய நான் எந்த நாட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களையும், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்கிற விவரத்தையும் தயவு செய்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சுயஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.